அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரகதியில் திரும்புவதால் டிசம்பர் நான்காம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் மிக வலுவாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயம் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் முற்றிலுமாக சாதகமற்ற அமைப்பா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. ஏனென்றால் அவர் ராசியின் அதிபதி மட்டுமல்ல, எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக உருவாக்குகிறாருங்க. ராசியின் அதிபதி அஷ்டமாதிபதியாகவும் இருப்பது, அது மட்டுமல்லாது அவர் தற்போது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்றும் இருப்பதும் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அவர் வக்ரகதியில் திரும்புவது சற்று நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் மேசராசிக்காரர்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் அவர் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திலிருந்து மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக கைகூடாத பல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கடன் சுமை பெரிய அளவில் குறைவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடன் சுமையை குறைக்கக்கூடிய முயற்சியில் பல்வேறு வகையான யுக்திகளையும் நுணுக்கங்களையும் இந்த தருணத்தில் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது உடன் பிறந்தவர்களினுடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் திட்டமிட்ட பல பணிகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடன் பிறந்தவர்களால் சில மகிழ்ச்சியான நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இடமாறுதலும் இனிமை தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளை நிறைவாக ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரகதியில் திரும்புவதால் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியான செவ்வாயும் சனி பார்வையும் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் நான்கு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கிறாருங்க. பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் சனி வீற்றிருக்கும் போது அவரை ராசியின் அதிபதியான செவ்வாய் அஷ்டம பார்வையால் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ஆனால் அதே வேளையில் சனியும் மூன்றாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. அது மட்டுமல்லாது தற்போது வலுவாக வீற்றிருக்கும் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் சனி செவ்வாயின் பார்வையாலும் உண்டு. பொதுவாகவே சனி செவ்வாயின் பார்வை என்பது சற்று சாதகமற்ற சூழலை தான் பெரும்பாலும் உருவாக்கும். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க.
எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. ஏனென்றால் தற்போது தொழில் மற்றும் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் சனி வலுவாக அமர்ந்திருக்கும் போது சனி செவ்வாயின் பார்வையால் சில குறுக்கீடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எவரையும் முழுமையாக நம்பி செயல்படாத இயலாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடனும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது சில பணிகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது எப்போதும் மனதை நேர்மறையான சிந்தனையுடன் அணுகும்படி வைத்துக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான புதிய திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக அவற்றில் நல்ல மாறுதலை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்று தைரியஸ்தானத்தை நோக்கி வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப வருமானம் ஒரே சீராக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. திட்டமிடாத திடீர் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றிற்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படாது. கடன் வாங்காமலே செலவுகளை சரியான முறையில் கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. நிதி சார்ந்த நிலைகளில் அடிக்கடி ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் தற்போது மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிச்சயமற்ற நிலையில் மாறி மாறி வந்த பல விஷயங்கள், கவலையளித்த விஷயங்கள் தற்போது தைரியஸ்தானத்தை நோக்கி வருவதால் சில நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக ஏழு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களை பார்ப்பதாலும் இந்த தருணத்தில் லாபமும் வருமானமும் உயரக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சா சாதகமான சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாகும். அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சில பணிகளை அலைந்து திரிந்துதான் முடிக்க வேண்டிய சூழல் வருங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் கவனத்துடன் இருக்க வேண்டும். காரிய வெற்றி கிடைத்தாலும் கூட அலைச்சலை தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவான் மிக வலுவாக நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு அதிரடியான மாற்றங்களை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வரப் போகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் திட்டமிட்ட பல பணிகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பணிகளுக்கு நிர்வாகத்தினர் அங்கீகாரமும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்குங்க. உத்தியோகத்துல சக பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை சனி பகவான் கையில் தான் இருக்கிறது. அவர் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு பல பணிகளை செய்தால் நிச்சயம் நிறைவான வளர்ச்சியையும் சிறப்பான முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக தொழில்துறையில் நிறைவாக கிடைக்குங்க. சனி மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய் இரண்டு கிரகநிலைகளுமே தொழில் ஸ்தானத்திற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வலம் வருகின்றன. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் தற்போது சாதகமாக தான் இருக்கிறார். எனவே கலைத்துறையில் உங்களுடைய தனித்திறமை எதுவோ அவற்றை நன்கு வளர்த்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சிரமமின்றி எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கலைத்துறையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு திறன்பட சிறப்பான முடிவெடுக்கக்கூடிய சூழலும், அதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மனதில் இருந்த போராட்டம் விலகி புகழ் மற்றும் வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் வக்ரம் பெற்றாலும் தைரியஸ்தானத்தை நோக்கி வரக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.